ஹலோ பர்ட்ஸ், கிட்டத்தட்ட 24,000 கோடி பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போன ஒரு கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கம்பெனியோட பேர் தான் my v3. இந்த கம்பெனியில் பணம் போட்ட அனைவருக்குமே
Srinivasa Govinda Sri Venkatesha Govinda.
My v3 கம்பெனிலிருந்து பணம் வருமா வராதா?
வரும், ஆனா வராது.
வரும், ஆனா வராது.
ஏன் நாம் இன்னைக்கு இந்த கம்பெனி பற்றி பேசுகிறோன்னா, கிட்டத்தட்ட 4 மாதமாக இந்த கம்பெனியில் உள்ள மக்களுக்கு அந்த கம்பெனி சேலரி போடவே இல்லை. அதாவது அவங்களோட பங்கீடை வந்து கொடுக்கவே இல்லை. இது 24,000 கோடி தோராயமாக இந்தியாவிலேருந்து மக்கள்கிட்ட பணத்தை சுட்டிக்கிட்டு ஓடிடுச்சு, கிட்டத்தட்ட வெளிநாட்டுக்கு போயிடுச்சு. ஆனால் அந்த மக்களை பொறுத்த அளவுக்கு இன்னும் போகலை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் இந்த கம்பெனியோட எம்டி வந்து யூடியூப் சேனலில் வீடியோ போடுறான்னா அவரோட பேச காட்டி தான் அங்கே வீடியோ போடுவார். இப்போ அவர் பேசையே காட்டுறதில்ல. ஆளுங்கானா ஆள் கூட இருந்தவங்களும் காணா. இப்போ ஒன்லி ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் வரும், ஒரு வீடியோ சிம்பிளாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த கம்பெனியோட எம்டி என்ன சொல்கிறாருன்னா, 35 லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்டு இருக்கோம், எங்கள் கம்பெனியில் 35 லட்சம் மக்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க, எங்களோட ப்ராடக்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க, அது மூலிமா எங்களுக்கு வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சு நாங்கள் மக்களுக்கு வந்து பகிர்ந்து அளிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக ஒரு கால்குலேஷன் எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு 7 லட்சம் பேருக்கு அவங்க சம்பளம் போட்டால் எவ்வளோ வருது ஒரு மாதத்துக்கு அப்படின்ற கணக்கு மட்டும் பார்க்கலாங்க. ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்கள ஒரு 3 லட்சம் பேர் போட்டோன்னா 300 கோடி வருதுங்க. எவ்வளோ? 300 கோடி ரூபாய் ஒரு மாதத்துக்கு மட்டுமே அந்த கம்பெனிக்காரங்க போடணும். இதுவே 20,000 ரூபாய் ஒரு 2 லட்சம் பேருக்கு போட்டுக்கிட்டிங்கன்னா 400 கோடி ரூபாய் வருதுங்க. அதே 1 லட்சம் பேர்த்துக்கு 30,000 ரூபாய் போட்டிங்கன்னா அதே 300 கோடி ரூபாய் வருதுங்க. இப்போ ஒரு அதாவது கிரவுண்ட் கோல்டு அப்படி இருப்பாங்கல்ல, இப்போ கிரவுண்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேர் வச்சுக்கலாம். அவங்க வந்து மாதம் அதிகபட்சமாக இந்த கம்பெனியில் வந்து 49,000 வாங்க முடியும். அதாவது 7 சீலிங்கும் முடிச்சவங்க. அப்படி 7 சீலிங்கும் முடிச்சவங்க ஒரு 1 லட்சம் பேர்னா கூட வச்சுக்கிட்டா கூட அவங்களுக்கு இந்த கம்பெனி வந்து 500 கோடி ரூபாய் சம்பளம் போடணுங்க. எப்படி? ஒரு மாதத்துக்கு 7 லட்சம் பேர்த்துக்கே இந்த கம்பெனி 1100 கோடி ரூபாய் சம்பளம் போடணுங்க. அப்போ மொத்தமாக இப்போ நம்ம கிட்டத்தட்ட 4 மாதமாக சம்பளம் போடல. இந்த 4 மாதத்துக்கும் ஏன் இன்க்ளூடிங் இந்த மாதமும் சேர்த்துங்க, இந்த 5 மாதத்துக்கும் இந்த கம்பெனி எவ்வளோ சம்பளம் போடுனா 5600 கோடி ரூபாய் சம்பளம் போடணுங்க. 5600 கோடி ரூபாய் சம்பளம் போட முடியுமானா கண்டிப்பாக போட முடியாதுங்க, வாய்ப்பே இல்லை. இந்த கம்பெனிக்காரன் எம்டி எல்லாமே பெரிய பெரிய தலைகள் எல்லாமே எப்போவோ இந்த நாட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. பொதுமக்கள் தான் இன்னும் பணம் வரும் வரும் வரும்ன்ட்டு காத்திருக்காங்க.
காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து.
இவங்க வந்து எம்ஆர்பியை விட ஒரு பொருளை அதிக லாபத்துக்கு வச்சு விற்று காசு தரதா இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதாவது மினிமம் ரீட்டைல் ப்ரைஸ். இப்போ ஒரு பொருளோட விலை 10 ரூபாய் இருக்குன்னா நீ அந்த பொருளை 10 ரூபாய்க்கு தான் விற்கணும். அதை விட்டுட்டு நான் அந்த பொருளை 2000க்கு விற்பேன், 3000க்கு விற்பேன், வாங்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டினா அது சட்டப்படி குற்றமாகும். அவங்க ஜெயிலுக்கும் போக வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு தண்டனையும் உண்டு. இந்த கம்பெனியில் பணம் போட்டு யார் யார் சம்பாதிச்சிருப்பாங்கன்னா 2000, 2021, 2022, 2023 இந்த காலகட்டங்களில் பணம் போட்ட அனைவருமே பணத்தை கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க, சம்பாதிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தான் கம்பெனி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிற டைம். அதாவது ஒருவங்களை சேர்த்து ஒருத்தன் மூலம் 200 ரூபாய் கிடைக்கும். ஒரு ஆள் வந்து மினிமம் 7 பேரை சேர்த்து விடலாம். 7 × 200 1400. நீ ஒரு ஆள் சேர்ந்தனா 1,20,000 கட்டி உனக்கு மட்டும் 420 ரூபாய் வரும். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1800 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை கூறி தான் அந்த கம்பெனியில் சேர்க்குறாங்க. மற்றபடி இந்த கம்பெனியோட ப்ராடக்ட் வாங்குறது மூலிமா உங்களுக்கு பணம் வரும் அப்படின்றதுலாம் சுத்த போய் அதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். இந்த கம்பெனியோட எம்டி பொதுமக்கள் கிட்ட இந்த கம்பெனி எத்தனை ஆண்டு காலம் இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா,
வியாபாரத்துறையும் விளம்பரத்துறையும் இந்த பூமியில் உள்ளவரை, மனிதர்கள் இந்த பூமியில் உயிர் உள்ளவரை இந்த கம்பெனி இருக்கும், இந்த கம்பெனி ஈத்து மூட மாட்டோம், அது வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் பணம் போடுன்னு சொல்லிருப்பாங்க. இப்போ ஆனால் 5 மாதமாக மக்களுக்கு பணமே ஒரு போகிறதில்லை.
இப்போ இருக்கா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ விளம்பரத்துறையும் இருக்குது, வியாபாரத்துறையும் இருக்குது. ஆனால் இந்த கம்பெனி இருக்கா? மக்களுக்கு பணத்தை போடுறதா? இருக்குது. அதாவது மறைமுகமாக இருக்குது, வெளிப்படையாக இல்லை. மக்களுக்கு பணத்தை போகிறது இல்லை. கம்பெனி வந்து இது வரைக்கும் நாங்கள் பொருட்களை விற்று இத்தனாயிரம் கோடி சம்பாரித்தோம் அப்படின்ற எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை. மக்களை வச்சு தான் இவங்க சம்பாதிக்கிறாங்க. அதாவது ஆசை வார்த்தைகளை கூடி ஒரு மக்கள்லேருந்து இன்னொரு மக்கள் சேர்த்து விட்டால் 1,20,000 வரும். அது மூலிமா தான் உங்களுக்கு பணம் போகுது. 4 மாதமாக சம்பளம் போடாத காரணம் வந்து எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, எலெக்ஷன் டியூட்டியால் பணம் எங்களால் போட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே எலெக்ஷன் நடக்கிற அதே நாட்டில் தான் நாமளும் இருக்கோம். அதே எலெக்ஷன் நடக்கிற இந்த நாட்டில் தான் எல்லா கம்பெனியும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஆப்பிள் நிறுவனமாக இருக்கட்டும், ஒரு மிச்சர் கடையாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் பண்ணுற கம்பெனியாக இருக்கட்டும், பேங்க் செக்டாராக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், எல்லா கம்பெனியும் இந்த 4 மாதம் காலத்தில் சம்பளம் போட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கு. இந்த கம்பெனியில் மட்டும் ஏன் போட முடியல? என்ன காரணம்? ஏன்னா அவன் நாட்டை விட்டு ஓடி போயிட்டான், இதுக்கப்புறம் உங்களுக்கு எதுக்கு பணம் போடணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்ணுறான். அதாவது எடுத்த உடனே மக்கள் கொந்தளிச்சிருவாங்க அப்படின்றதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்களை வந்து பணம் வரும் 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 அப்படின்ற ஒரு சாந்த நிலையில் வச்சிருந்து லாஸ்டில்
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవిందా.
ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ ஒரு சின்ன மளிகை கடை இருக்குது, அங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்க. ஒர்க் பண்ணக்குள்ளே அவங்க வந்து அவங்களுக்கு வந்து மந்த் எண்டில் உங்களுக்கு சேலரி தரணும். அவங்க வந்து எப்போ எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது, எலெக்ஷன் டியூட்டியில் உனக்கு சம்பளம் தர முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த மளிகை கடைக்காரனை என்ன கேட்பீங்க? ஒரு ஹுண்டாய் நிறுவனம் இருக்குது, அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 1,00,000 பேருக்கும் அடுத்த 4 மாதத்துக்கு உங்களுக்கு சம்பளம் தர முடியாது, எலெக்ஷன் டியூட்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த எம்ப்ளாயெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
நீங்கள் என்ன பண்ணீங்க உங்கள் கம்பெனி சம்பளம் தராமல் இருக்க விட்டு? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ண நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, மேட்ருக்கு வருவோம். தயவு செய்து மக்களே, இனிமேல் இந்த கம்பெனியில் பணத்தை போட்டு யாரும் ஏமாறாதீங்க. பணம் இருந்து பணத்தை போட்டு ஏமாந்தவங்க ஓகே, அவங்க போயிச்சுப்பாங்க. கடன் வாங்கி போட்டவங்க, வட்டிக்கு வாங்கி போட்டவங்க, தன்னோட மனைவியோட நகையை அடமானம் வச்சு போட்டவங்க, பேங்கில் கடன் வாங்கினவங்க, அவங்களோட நிலமெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அவங்களோட நிலமெல்லாம் ரொம்பவும் கஷ்டமான நிலைமை. ஏன்னா யாரும் 100 ரூபாய், 200 ரூபாய், 1000 ரூபாய் ஏமாறல. லட்சம், 1,20,000 ரூபாய் அனைத்து மக்களும் ஏமாந்துருக்காங்க இந்த கம்பெனியில் பணம் போட்ட எல்லாருமே. மெயினாக இதில் குன்னத்தூர் மக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இனிமேலும் இந்தமாதிரி கம்பெனியில் யாரும் தயவு செஞ்சு பணத்தை போட்டு ஏமாறாதீங்க. ஏமாறுறவன் ஏமாற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பான்.
உழைப்பவன் தொழிலாளி, உண்டு கொழுப்பவன் முதலாளியா? நாள் முழுக்க வேலை செஞ்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? வாழ்க்கையில பொழுதுபோக்கு.
வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே அதிக my v3 உள்ள ஒரு கிராமத்தை போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு அதுக்கான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். மறக்காமல் இந்த my v3 கம்பெனியில் சேர்ந்துருக்கிற மெம்பர்ஸ்கிட்ட போயிட்டு நம்ம பேட்டி எடுப்போம். அவங்க இந்த கம்பெனி பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே தெரிஞ்சுக்குங்க.